இந்த வீடியோவை பார்க்கிற நீங்கள் ஒருவேளை ப்ரெக்னென்சி லேடியாக இருக்கலாம், அல்லது ஒரு குழந்தைக்கு அம்மாவாக ஆக போகிற ஸ்டேஜில் இருக்கலாம், அல்லது ஒரு பெண்களாக இருக்கலாம், அல்லது ஆண்களாக இருக்கலாம், இல்லை புதிதாய் திருமணமான கப்புள்ஸாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உதவும் நான் நம்புகிறேன். பொதுவாகவே இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் வெவ்வேறு கலாச்சாரங்கள் இருக்குது. கலாச்சாரத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் வித்தியாசம் இருக்குது. கல்ச்சர் வேறு, ட்ரெடிஷ்னல் வேறு. ட்ரெடிஷ்னல்னா என்ன, அதாவது பாரம்பரியம்னா என்ன? எங்கள் முன்னோர்கள் எல்லாம் இப்படி இப்படி தான் செஞ்சாங்க, அதனால நாங்கள் இப்படி செய்கிறோம், இது வந்து பாரம்பரியம். ஆனால் கலாச்சாரம் என்பது முற்றிலும் வித்தியாசமானது. கலாச்சாரம்னா என்ன? அவர்கள் யோசிக்கிற விதம், அவர்கள் எதை வேல்யூ பண்ணுகிறாங்க, எதை முக்கியத்துவப்படுத்துகிறாங்க, எதை அவங்க விரும்புகிறாங்க, இதுதான் கலாச்சாரம். உதாரணமாக காய வைத்த பாலில் கொஞ்சோண்டு தயிரை ஊற்றி அதை காலையில் எந்திரிச்சு பார்த்தா அது எப்படி இருக்கும்? அந்த பாத்திரம் முழுவதுமே தயிராக மாறி இருக்கும். கொஞ்சம் தயிர் அந்த பாத்திரத்தில் இருக்கிற அத்தனை பாலையுமே தயிராக மாற்றிடுச்சு. அந்த கொஞ்ச தயிர் எப்படி வேலை செஞ்சதுன்னே நமக்கு தெரியாது. அதே போலதான் கலாச்சாரமும். கலாச்சாரத்தை நம்மால் காண முடியாது, ஆனால் அதனால் ஏற்படுகிற தாக்கம் என்பது ரொம்ப பெருசாக இருக்கும். அதை நம்மளால் பார்க்க முடியும். அதாவது நீங்கள் நடந்து கொள்கிற கலாச்சார விதம்தான் உங்களை சுற்றிலும் நல்ல சூழலை உண்டாக்கக்கூடியதாக இருக்கு, நல்ல விதத்திலையோ அல்லது கெட்ட விதத்திலையோ. இப்போ நான் மெயின் பாயிண்ட்டுக்கு வரேன். என்னன்னா, முக்கியமாக பெற்றோர்கள், அதாவது பேரண்ட்ஸ், ஒரு கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒரு அன்பின் கலாச்சாரத்தால் நிறைந்திருப்பது என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு அன்பின் கலாச்சாரத்தால் நிறைந்திருக்கும் போது தான் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பிள்ளைகளும் அன்பின் கலாச்சாரத்தால் நிறைந்திருப்பாங்க. பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் உங்களுக்குள்ள என்ன கலாச்சாரம் இருக்குது என்பதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பார்க்கணும், செக் பண்ணணும். ஏன்னா உங்களுக்குள்ள என்ன கலாச்சாரம் இருக்கோ அதே கலாச்சாரம் தான் உங்கள் பிள்ளைகளுக்கும் போய் பாய்கிறது. உங்களுக்குள்ள அன்பான கலாச்சாரம் இருப்பது என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற கலாச்சாரம் தான் உங்கள் குடும்பத்தை தொடுகிறது, உங்களை சுற்றியுள்ள சமுதாயத்தை தொடுகிறது, உங்களுக்குள்ள இருக்கிற கலாச்சாரம் தான் உங்கள் தேசத்தை தொடுகிறது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, கலாச்சாரம் என்பது ஒரு பரிமாறக்கூடிய ஒன்று. அது எங்கிருந்து பரிமாறப்படுகிறதுனா, ஒரு குழந்தை தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போது 6வது மந்த்ல தான் அந்த குழந்தைக்கு சப்கான்சியஸ் மைண்டே உருவாகுது என்று சொல்றாங்க. 6வது மாதத்துல தான் ஆழ் மனதே உண்டாகுது என்று சொல்றாங்க. அந்த 6வது மாதத்துல தாயின் வீட்டில் நடந்து கொள்கிற காரியங்கள், யோசிக்கிற காரியங்கள், அவங்க பேசுகிற காரியங்கள் எல்லாமே அந்த குழந்தை வகுற்றுக்குள்ள இருக்கும்போதே அது உள்வாங்கக்கூடியதாக இருக்கு. எப்படி ஒரு தாய் சாப்பாடை சாப்பிட்டு அது ரத்தத்துல கலந்து அந்த ரத்தம் போய் எப்படி பிள்ளைக்கு பாய்கிறதோ அதே போலதான் கலாச்சாரம் என்ன பண்ணுகுதுன்னா, அவர்கள் என்ன பேசுறாங்க, அவர்கள் என்ன யோசிக்கிறாங்க, அவர்கள் என்ன மாதிரி ரியாக்ட் பண்றாங்க, எல்லாமே அந்த குழந்தைக்கு ரத்தம் பாய்வது போல அவர்கள் நடந்து கொண்ட கலாச்சாரமும் அந்த குழந்தைக்கு போய் பாய்கிறது. தனது தாய் ஆன்னு கத்துனா கூட அந்த வகுத்துக்குள்ளே இருக்கிற பிள்ளையும் என்னடா என்னமோ நடக்குதுன்னு அந்த பிள்ளையும் கத்துது, அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்குது. அந்த தாய் நெகட்டிவ் எமோஷன்ஸில் இருந்தாங்கன்னா அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸு இந்த வகுத்துக்குள்ளே இருக்கிற அந்த பிள்ளைக்குள்ளும் போய் அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் போய் பாயுது. இது வந்து சும்மா கதை கிடையாதுங்க, இது வந்து உண்மை. என் பிள்ளை நல்லா வரணும், நல்ல நிலைக்கு வரணும், படித்து பெரிய ஆள் ஆகணும், அப்படி வரணும், இப்படி வரணும், கோடீஸ்வரனாக மாறணும் என்று இப்படி மட்டுமே நினச்சி கொண்டு இருக்கோம் நம்ம பிள்ளையை குறித்து. ஆனால் நம்ம ஒரு ஒன்றுத்துக்குமே உதவாத கலாச்சாரத்தால் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் பேசுகிற விதத்தில், நீங்கள் நடந்து கொள்கிற விதத்தில், நீங்கள் ரியாக்ட் பண்ணுற விதத்தில் உங்களுடைய எமோஷனில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தணும். நீங்கள் அந்த 6வது மாதத்தில் உயரகமான சிந்தனைகளை வளர்த்து வைப்பது என்பது ரொம்ப நல்லது. ஏன்னா 6வது மாதத்திலேருந்து உங்கள் வகுத்துக்குள்ளே இருக்கிற பிள்ளையை பார்த்து நீங்கள் சொல்லணும், நீ உயர்ந்த பதவிகளில் போய் உட்காருவ, நீ மில்லியனராக வருவ, நீ எல்லோருக்கும் சொல்யூஷனாக இருப்ப, அது மட்டும் இல்லாமல் நீ நிறைய பேரை மன்னிப்ப, நீ எல்லோத்தையும் அக்செப்ட் பண்ணுவ, நீ எல்லாரையும் நேசிப்ப, உன்னுடைய நல்ல நல்ல பண்புகள் எல்லாம் வெளிப்படுத்துவ, நீ இந்த உலகத்துக்கே சொல்யூஷனாக இருப்ப, இந்த உலகத்துக்கே நீ ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருப்ப என்று உங்கள் குழந்தை 6வது மாதத்தில் வகுத்துக்குள்ளே இருக்கும்போதே நீங்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சொல்லுவது என்பது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வகுத்துக்குள்ளே இருக்கிற அந்த குழந்தை இப்போ நீங்கள் சொன்ன எல்லா காரியத்தையுமே அது அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னு விளங்குதா? நீங்கள் ஒரு அன்பின் கலாச்சாரத்தை தெரிந்து கொண்டு அந்த கலாச்சாரத்தின்படி தான் நான் வாழுவேன் என்று செயல்பட்டால் உங்கள் பிள்ளைகளும் அன்பின் கலாச்சாரத்தால் நிறைந்திருந்து ஒரு பெரிய நிலைக்கு வருவார்கள் என்பது ரொம்ப நிச்சயமாக நான் சொல்ல முடியும். பிள்ளைகள் மாறிடணும் என்று நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் மாறினாலே உங்கள் பிள்ளைகள் உங்களை பார்த்து மாறிடுவாங்க. இதுதான் சீக்ரெட்.